சென்னையில் மெட்ரோ பணிகள் காரணமாக சென்ட் தாமஸ் மவுண்ட் பூந்தமல்லி சாலையில் உள்ள புகாரி ஹோட்டல் சந்திப்பு முதல் கத்திப்பாரா மேம்பாலம் வரை இன்று முதல் 3 நாட்களுக்கு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெயலானி வழங்கும் கூடுதல் தகவல்களை இப்போது கேட்கலாம். வணக்கம் ஜெயலானி, தற்போது மெட்ரோ பணிகள் காரணமாக போக்குவரத்தில் செய்யப்பட்டுள்ள மாற்றம் குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக போரூர் பகுதிகளில் மெட்ரோ பணி என்பது தொடங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சென்னை கத்திப்பாரா இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிக உயரம் மிக்க அந்த மெட்ரோ பில்லர் தூண் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக போரூர் சாலைகளில் மெட்ரோ பணிகள் என்பது தொடங்கி நடைபெற்று வருவதன் காரணமாக இன்று முதல், அதாவது இன்று முதல் 27ஆம் தேதி வரை இரவு நேரங்களில் 11 மணி முதல் காலை 6 மணி வரையிலான அந்த போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்பில் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கத்திப்பாரா மேம்பாலத்தில் இருந்து போரூர் செல்லும் வாகனங்களில் எந்தவித மாற்றமும் இருக்காது, அந்த வாகனங்கள் வழக்கம் போல் இயங்கலாம் என்பது போன்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் போரூரில் இருந்து கத்திப்பாரா மேம்பாலம் நோக்கி வரக்கூடிய வாகனங்களுக்கு போக்குவரத்து மாற்றம் என்பது செய்யப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பெல் ராணுவம் சாலை சந்திப்பில் இருந்து மவுண்ட் பூந்தமல்லி சாலையை செல்வதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக அவர்கள் புதிய சாலையை நோக்கி, அதாவது அங்கிருந்து இடதுபுறம் நோக்கி திரும்புவார்கள். குறிப்பாக டிஃபென்ஸ் காலனி இருக்கக்கூடிய முதல் அவென்யூ, அதே போன்று கண்டோன்மெண்ட் காலனி உள்ளிட்ட சாலைகள் வழியாக அவர்கள் கத்திப்பாரா மேம்பாலத்திற்கு வரக்கூடிய அந்த வாய்ப்பு என்பது இருக்கிறது. அந்த சாலையை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அறிவுறுத்தப்படுகிறது. அதே போன்று வடபழனி நோக்கி வருபவர்கள் அந்த வழியாக வந்து வலதுபுறமாக திரும்பி அவர்களது பயணங்களை மேற்கொள்ளலாம் என்பது போன்று தற்போது போக்குவரத்து காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது இவை இரவு 11 மணி முதல் காலை 6 மணி வரையிலாக சோதனை ஓட்டம் அடிப்படையில் நடைமுறைப்படுத்தப்பட்டு அதன் தொடர்ச்சியாக மெட்ரோ பணி இருக்குமானால் இந்த நடைமுறைகள் பிற்காலத்தில் அது தொடர்பாக காலை நேரங்களில் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தற்போது தகவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ஜெயலானி.